அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிறவர், தீங்கிலிருந்து ரட்சிக்கிறவர், பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர். பாவம் கொடியது, பாவம் மரணத்துக்குரியது. ஆத்துமா செத்து போகிறது, வாழ்க்கை செத்து போகிறது, தெய்வத்தோடு இருக்கும் உறவு செத்து போகிறது, மனுஷர்களோடு இருக்கும் உறவுகள் செத்து போகிறது, செயலாற்றும் வல்லமை செத்து போகிறது, எல்லாம் செத்து போகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் கூறுகிறது. பயங்கரமானது, கொடூரமானது பாவம். பாவ இச்சை, பாவ பழக்கம், பாவ பெருமை, பாவ அகந்தை, பாவ சிந்தனை, பாவ உறவு. இன்றைக்கு இவைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வழி செய்வார். பாவத்தின் மத்தியிலே வாழும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வெளிச்சத்தை கொடுத்து உங்களை மனம் திரும்ப வைத்து ரட்சிப்பை அனுபவிக்கும்படி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா பன்னிரெண்டு ரெண்டு இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கும் வாக்குத்தத்தம். தேவனே என் ரட்சிப்பு, தேவனே என் ரட்சிப்பு, வேறு ரட்சிப்பு எனக்கு இல்லை. கடவுள்தான் ரட்சிப்பு. மனுஷனாக வந்த இயேசு என்ற கடவுள்தான் ரட்சிப்பு. அவர் பேரே ரட்சகர். இயேசு என்றால் ரட்சகர். மரணத்திலிருந்து எல்லாரையும் விடுதலையாக்கும் ரட்சகர் இயேசு. மரண உபாதைகள் என்னை கட்டிக்கொண்டது. ஆனாலும் அந்த மரண உபாதைகளை, மரண கயிறுகளை அறுத்து போட்டு உயிரோடு எழுப்ப கூடிய வல்லமை உடையவர் இயேசு. ஏனென்றால் மரணத்தை வென்று அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். உயிரோடு எழும்பினார். உங்களையும் எழுப்புவார். பாவத்திலிருந்து எழுப்புவார். மரண சங்கிலியிலிருந்து எழுப்புவார். தைரியமாக இருங்கள். அவருடைய ஜீவன் இன்று இறங்குகிறது, இன்று இறங்குகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த பாவத்தின் வல்லமை, பாவத்தின் கட்டுகள், பாவத்தின் ஆழங்கள் எல்லாம் பிசாசினால் உண்டாகிறது. அந்த பிசாசை இயேசு சிலுவையிலே ஆணி அடித்து வெற்றி சிறந்து அவரிடம் வரும் ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகளாக மாறும்படியாக வழியை உண்டு பண்ணி இருக்கிறார், உண்டு பண்ணி இருக்கிறார். அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது? பாவத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் எப்பொழுது அவரிடம் திரும்பி வருவார்கள் என்று ஆவலாய் காத்திருக்கும் இருதயம், அவர்களை ரட்சிக்க ஆசையோடு காத்திருக்கும் இருதயம். ஆகவேதான் பக்தன் சொல்லுகிறான், தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன்.
நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். அவர் என்னை தீங்கிலிருந்து ரட்சிப்பார். அதனால நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். ஆனால் என்னை பாவத்திலிருந்து ரட்சித்து அந்த மரணத்திற்கு உரியவனாக, மரணத்திற்கு உரியவளாக நான் மாண்டு போகாதபடிக்கு அவர் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன், நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஆகவே அவரை நோக்கி நான் ஓடுவேன். எனக்கு அந்த பாக்கியத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று அவன் சொல்கிறான். நீங்களும் அப்படியே சொல்வீர்களா? அவர் எப்படி காத்திருக்கிறார்? லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே இயேசு சொன்னார், ஒரு தகப்பன் தன்னை விட்டு பணத்தை வாங்கி கொண்டு சொத்தை வாங்கி கொண்டு போன மகனுக்காக ஏங்கி காத்திருந்தார். இந்த மகன் ஊதாரியாக காசை செலவு பண்ணி பாவத்திலும் இச்சையிலும் செலவு பண்ணி எல்லாவற்றையும் இழந்து போனான். நண்பர்கள்லாம் போயிட்டாங்க, தெருவில் கடந்தான், ஏழை அனாதையாக பன்றிகளோடு போய் உட்கார்ந்திருந்தான். அந்த சாப்பாடு கூட கிடைக்கல, பன்னி சாப்பாடு கூட கிடைக்கல. அப்பதான் ஞானோதயம் உதித்தது. இப்படி ஏழ்மையான நிலைமையில, கேவலமான நிலைமையில எல்லாவற்றையும் இழந்து கிடக்கிறோமே, திரும்ப அப்பாட்ட போ. அப்பாவுடைய வேலைக்காரர் கூட அருமையான சாப்பாடு சாப்பிட்டு பராமரிக்கப்படுகிறார்கள். அவர் என்னை வேலைக்காரனாக வைத்துக் கொள்ளும்படியாக கெஞ்சட்டும், இரக்கத்திற்காக கெஞ்சட்டும், மனம் திரும்பி கெஞ்சட்டும் என்று வந்தான். தகப்பன் தூரத்தில் வரும்போதே பார்த்து விட்டார். எலும்பும் தோலுமாக சட்டை கிழிந்து செருப்பில்லாமல் கேவலமான நிலைமையில் நாறிக்கொண்டு வருகிறான், நாறிக்கொண்டு வருகிறான். தகப்பன் ஓடுகிறான். என் பிள்ளை வந்துருச்சு, எந்த நிலைமையில் இருந்தாலும் இது என் பிள்ளை தான், என் பிள்ளை தான், என் பிள்ளை தான். திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், துரத்த மாட்டேன், என் பிள்ளை வந்துருச்சு என்று ஓடுகிறார். மகன் ஒருவேளை அவர் காலிலே விழப்போயிருப்பான். ஆனால் தகப்பனோ அவனை கட்டி அணைத்து அவனை முத்தமிட்டார். நாறிக்கொண்டிருந்த அவனை முத்தமிட்டார். அதான் இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு. அவன் சொல்கிறான், தகப்பனே, நான் உமக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டேன், தெய்வத்துக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டேன், என்ன உமது வேலைக்காரனா வச்சுக்கோ சாமி, வேற ஒன்றும் வேணாப்பா என்று சொல்லுகிறான். ஆனால் தகப்பன் அவனை மன்னித்து சொல்லுகிறான், என் மகன் செத்து போயிருந்தான், இப்போ உயிரோடு எழும்பி விட்டான். இப்படி மனம் திரும்பிட்டானே, மனம் திரும்பிட்டானே, நான் பாவின்னு சொல்லிட்டானே. இதுதான் உயிர் தெழுதல், இதுதான் உயிர் தெழுதல், இதுதான் உயிர் தெழுதல். நான் மனம் திரும்பும் பொழுது, நான் பாவி என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிரோடு எழும்பிட்டப்பா, மரணத்திலிருந்து உயிரோடு எழும்பிட்ட, என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டியே, நீ உயிரோடு எழும்பிட்ட. நான் எழும்பி ராஜாதி ராஜாவா இருப்பது போல நீ திரும்ப என் மகனாக இருப்பாய்.
சட்டையை கொடுத்தார், செருப்பை கொடுத்தார், மோதிரத்தை கொடுத்தார், எல்லாரையும் ஆர்ப்பரிக்க வச்சார். இன்னைக்கு நம்ம மனம் திரும்பும் போது பரலோகம் ஆர்ப்பரிக்குது, தேவதூதர்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, எல்லா குடும்பத்தினரும் ஆர்ப்பரிக்கிறார்கள். பெரிய விருந்து தகப்பனால் எல்லாருக்கும் ஏற்படுத்தப்படுகிறது. அதுதான் ஆண்டவனுடைய இருதயம். இப்பொழுதும் உங்களை மறுரூபப்படுத்த அவர் ஆசையாக காத்திருக்கிறார். மகன் ஸ்தானத்துக்கு கொண்டு வர, மகள் ஸ்தானத்துக்கு கொண்டு வர ஆசையாக காத்திருக்கிறார். அவரிடம் வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை அவரிடம் ஒப்புக்கொடுங்கள். அவருடைய பிள்ளை என்ற உன்னத ஸ்தானத்தை, ரட்சிப்பின் ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பாவத்திலிருந்து உங்களை ரட்சிக்க இயேசு இப்பொழுது வந்திருக்கிறார். வாய் திறந்து அவரிடம் சொல்லுங்கள், நான் பாவி, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும். உமது ரத்தத்தினால் என் பாவத்தை கழுவும், மீண்டும் என்னை உமது வேலைக்காரனாய் வைத்துக் கொள்ளும் என்று சொல்லுங்கள். மகனாக மகளாக வைத்து அரவணைத்து முத்தமிடுவார். இப்பொழுது அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குவதாக. அப்படி பாக்கியம் பெற்ற ஹர்ஷ் மோசஸுடைய சரிதையை சொல்லுகிறேன் பாருங்கள். பூனேயிலிருந்து எழுதியிருக்கிறார். அவர் சிறு வயதிலே கர்த்தருக்கு பயந்தவராக வளர்க்கப்பட்டார். சண்டே ஸ்கூலில் இருந்தார், கொயரில் இருந்தார், வில்லேஜ் மினிஸ்ட்ரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் டீனேஜுக்கு வந்தப்போ ஆண்டவரை விட்டு தூரமாக போயிட்டார். குடி, ட்ரக்ஸ், இன்னும் புகைப்பிடிப்பு, பாவம் எல்லாம் உள்ள வந்துருச்சு. இருளில் இருந்தார். அவங்க அம்மா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாங்க, மரம் மாறணும்னு. கடைசியில் ரீஹேப் சென்டரில் கொண்டு போய் போட வேண்டியதாக இருந்தது, குடியிலிருந்து வெளியே வர்றது. ஆனாலும் மனம் திரும்பலை, பாவத்தில் இன்னும் ஆழமாக தான் போயிட்டு இருந்தார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்தில் நவம்பர் மாதத்தில் ஒரு பயங்கர விபத்து. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துக்கிட்டு வெடி வெடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வெடி முகத்தில் வெடிச்சது, கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. பயங்கரமாக மூஞ்சி எரிஞ்சு போச்சு. நாலு நாள் மயங்கிய நிலைமை, அன்கான்ஷியஸ்னஸ். கண் எடுத்துடணும்னு டாக்டர் சொல்லிட்டார். அப்போ தான் இயேசு அழைக்கிறார். ஜெபகோபுரத்துக்கு அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு இமெயில் ஹர்ஷ் மோசஸுடைய சகோதரி அனுப்பியிருந்திருக்கிறாங்க. நான் ஜெபித்து விட்டு அவர்களுக்கு ஒரு பதில் வசனம் உடனே அனுப்பியிருக்கிறேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உங்களை குணமாக்குகிறவர் இயேசு. அவர் சொல்லியிருக்கிறார் குணமாக்குவேன். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தாறில் குணமாக்குவார் என்று எழுதியிருக்கிறேன். அதை சகோதரியும் தாயும் எடுத்துக்கொண்டு ஐசியூக்கு ஓடினாங்க. அதை படித்த உடனே ஆண்டவருடைய வல்லமை ஹர்ஷ் மோசஸுக்குள் இறங்கியது, மகனுக்குள் இறங்கியது. அந்த ஐசியூ பெட்லேயே படுத்துக்கிட்டு அழுதான், ஆண்டவரே என்னை மன்னியும், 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 என்னை மன்னியும். தேவனுடைய ரட்சிப்பு வந்தது. புது மனுஷனாக மாறினார்.
நல்ல விடுதலை வர ஆரம்பித்தது. அப்பொழுது அவன் தாயை பார்த்து சொன்னான், அம்மா கண்ணு போனாலும் பரவாயில்ல, நான் இயேசுவை விட மாட்டேன், இயேசுவை விட மாட்டேன் என்று சொன்னார். இளம்பங்காளர் திட்டத்தில் ஹர்ஷ் மோசஸ் அவங்க பாட்டியம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதே சேர்த்துட்டாங்க. நாற்பது நாளில் கண் பார்வை முழுமையாக வந்தது. முகம் சுகமானது. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டாங்க. அவர் சொன்னார், இயேசுதான் எனக்கு இப்பொழுது சிநேகிதர். அடுத்த வருஷமே அவருக்கு திருமணமானது, ரூத்தோடு திருமணமானது. ஆண்டவரை நேசிக்கும் பிள்ளை. இன்று ரெண்டு பேரும் ஆண்டவரை பின்பற்றி வருகிறார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். ஏசப்பா, இப்பொழுதும் என்னோடு ஜெபிக்கும் ஒவ்வொருவரையும் நினைத்தருளும், நினைத்தருளும், நினைத்தருளும். இந்த பாவத்திலிருந்து விடுவியும், பாவ இச்சையிலிருந்து விடுவியும், இருளிலிருந்து விடுவியும், பாவ பழக்கங்களிலிருந்து விடுவியும் அப்பா. தீங்கு வரும் முன்பதாக அவள் மனம் திரும்பும்படி செய்யும் ஏசப்பா. உம்மோடு இணையும்படி செய்யும் அப்பா. அது பிள்ளையாக மாறும்படி செய்யும். அது ரட்சிப்பை தாரும். பாவத்தை எல்லாம் மன்னியும், பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலையை தாரும் ஏசப்பா, தாரும். உமது ஜீவன் இறங்கட்டும் அப்பா. இப்பொழுதும் அது பிள்ளையாக மாற்றும். கட்டி அணைத்து முத்தமிடும். என்னென்ன இழந்திருக்கிறார்களோ, என்னென்ன பாவ பழக்கங்களில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அத்தனையிலிருந்தும் விடுதலை செய்து அத்தனையும் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை ரெண்டு மடங்கு தாரும், ரெண்டு மடங்கு தாரும், ரெண்டு மடங்கு தாரும். உயர்த்தி வையும், வாழ்க்கையை கட்டும். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்பட்ட பிறகு நல்ல மக்களை கொடுத்து அவள் வாழ்க்கையை கட்டி பாக்கியத்தினால் நிரப்பும், செழிக்கச் செய்யும், ஆசீர்வாதத்தை அனுபவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்ந்திருக்கும் அத்தனை பேரையும் ரட்சியும் அப்பா. அது வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஆறுதல் தரட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் லைக் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபகோபுரத்துக்கு ஃபோன் பண்ணுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படி இந்த டெலிஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா ஒரு ஜெப வீரர் காத்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான ஜெப வீரர்கள் இருக்கிறாங்க. நீங்களும் இணைந்து ஜெபிக்கலாம். நீங்கள் சொல்லலாம், நானும் ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வீட்டிலேருந்தே ஜெபம் பண்ண விரும்புகிறேன். டெலிஃபோன் சிஸ்டம் மூலமாக உங்களை இணைப்பார்கள். இன்னும் website Jesus calls dot O R G, அதில் நீங்கள் எங்கே ப்ரேயர் டவர் இருக்குதுன்னு அறிந்து கொள்ளலாம். Jesus calls dot O R G prayer டவருக்கு நீங்கள் வாங்க. இங்கே இருக்கும் ஜெப வீரர்கள் உங்களை சந்தித்து உங்களோடு பேசி உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை ஆண்டவருடைய வல்லமையினால் நடத்தி உங்களுக்கு ஆசீர்வாதங்களை இயேசுவினிடமிருந்து பெற்றுக்கொள்ள வழி செய்வார்கள். ஃபேமிலி சேனல் ஆப் இருக்குது. உங்கள் டெலிவிஷனில், ஆண்ட்ராய்டு டெலிவிஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை டவுன்லோட் பண்ணிங்க. டெலிவிஷன்லேயே ஸ்மார்ட் டிவி இருந்தால் டவுன்லோட் பண்ணிங்க பாருங்கள். இருபத்தி நாலு மணி நேரம் வருது. மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லைன்னா ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஐஓஎஸ்லேயும் இருக்குது, இன்னும் ஆண்ட்ராய்ட்லேயும் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபோன்லேயே பார்க்கலாம். Family channel twenty four hours channel அது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜெபம், செய்தி, குழந்தைகளுக்கு நிகழ்ச்சிகள், பாட்டு எல்லாம் இருக்குது. ஜெபம் இருக்கிறது, எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் தயவுசெய்து பாருங்கள் ஃபேமிலி சேனல். எல்லாரையும் பார்க்க வைங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Jesus calls ஆப்பையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. அது மூலமாக நீங்கள் எல்லா பிளெஸ்ஸிங் பிளான்லையும் இணையலாம். God bless you richly.